விஜயை வந்து அவதூறு பண்ணுறதுக்கு திமுகவின் தலித் பிரிவு செயலாளராக மாறிட்டார் அவர். அவர் ஒரு தனி கட்சி நடத்துகிற மாதிரி எனக்கு தெரியல. விஜயை வந்து அதிகாரத்துலையும் இல்லை, ஆட்சியிலையும் இல்லை. அவர் இனிமேல் தான் என்ன பண்ண போறாருன்னு தெரியணும். அவரை வந்து இவர் எல்லா மேடையிலையும் கடிச்சு கொதறாரு. அதுக்கு என்ன ரீசன்னா, திமுகவால் செய்ய முடியாத விஷயங்களை அல்லது திமுக வந்து தங்களை ரொம்ப நல்லவர்கள் மாதிரி நடுநிலையாளர்கள் மாதிரி காட்டிக்கிட்டு இந்த மாதிரி கூட்டணி கட்சிகளை விட்டு நாங்கள் வந்து நம்பர் ஒன் ஆக்கிட்டோம், இது திராவிட மாடல், மண்ணாங்கட்டி மாடல், என்ன மாடல் வச்சு இது விளம்பர மாடல்னு விஜய் சொல்றது கரெக்டு. அவருக்கு வாய்ப்பே கொடுக்காம நீ எதுக்கு வர, நாங்கள் தான் இருக்கிறோம்னா நீங்கள் தானே குட்டிச்சவராக்கு இந்த ஐம்பது அறுபது வருஷம் தமிழ்நாட்டில் இன்னைக்கும் சட்டம் ஒழுங்கு எப்படி இருக்கு?
ம்
எல்லாரையும் தாங்க நான் சொல்கிறேன்.
நீங்களுமே நீங்களுமே விஜய் சொல்ற மாதிரி டிஎம்கே மட்டும்தான் சொல்றீங்களே தவிர ஏடிஎம்கே பத்தி வரவே மாட்டேங்குது.
ஏங்க விஜய் ஒன்றும் விமர்சனத்துக்கு அப்பாற்பட்டவர் இல்லை. ஆனால் அதை வந்து அரசியல் ரீதியாக பண்ணுங்க. தக்காளியா அந்த ஆள் பேர்னா பவர் ஸ்டார். என்ன பவர் ஸ்டார் அவர்? வடிவேலை வச்சு இப்படி தான் கலாய்ச்சாங்க விஜயகாந்தை, அதன் பலனை அனுபவிச்சாங்க.
கண்டிப்பா.
அதனால் வந்துங்க திமுக எப்பவுமே பிலோ the belt, தனிப்பட்ட வாழ்க்கையை பேசுறது.
ஆ
Nama Family Group Premium Villa Plots. Affordable price in G S T O M R easier with one hundred percent bank loan and one hundred percent return on investment within six to seven years.
Sir வணக்கம் சார்.
வணக்கம்.
இங்கே பிஜேபியும் ஏடிஎம்கேவும் சரி டிவிகேவும் சரி நிறைய கன்ஃபியூஷனான ஒரு ஸ்டேட்மெண்ட்டில் தான் இருக்காங்களே. ஏன்னா இங்கே அண்ணாமலை, அதாவது எடப்பாடி அவர்களை நீங்கள் வந்து முதல்வராக வேட்பாளராக நீங்கள் அறிவிச்சிங்க அப்படின்னா நான் இருக்க மாட்டேன். ஸோ அப்படிங்கிற மாதிரியான ஒரு டாக்கு தானே வருது. இதை நீங்கள் அதேமாரி டிவிகேலையுமே ஒரு விஷயம் இருக்குது.
இல்லை இல்லை அதாவதுங்க
என்னென்னா ஒரு ஒரு அடிமட்ட தொண்டை அவன் ஒரு விஷயம் செய்கிறான்னா அது தலைவர்கிட்ட போகவே மாட்டேங்குது, புஷியானந்த் எல்லாத்தையுமே லாக் பண்ணுறாரு அப்படிங்கிற மாதிரியே சொல்லி யார் சொல்கிறா? இத்தனைக்கும் பாலாஜி சொல்கிறாரு, நான் என்ன என்னையே வர விட மாட்டாங்க, ஏன்னா என்னோட ஃபோ ஃபோக்கஸ் ஃபுல்லாக என் மேலே வந்துடுது, அதனால நீங்கள் பாலாஜி எந்த ஒரு கூட்டத்துக்கும் கூப்பிடாதீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இது ரெண்டு விஷயத்துலையுமே ரெண்டு விஷயத்துலையுமே ஒரு பிரச்சனை இருக்குல்ல.
நான் கூட அந்த அந்த காணொலி நான் காணொலி இல்லை நான் சொல்கிறேன், பாஜக வந்துங்க அண்ணாமலையை வந்து மாற்றுறதுன்னு அவங்க முடிவு பண்ணிட்டாங்க.
ம் நைனா நைன் ஆமாம் ஆமாம் ஆமாம்
நயினார் நாகேந்திரனை தான் கொண்டு வர போகிறாங்க. இப்போது அண்ணாமலை தன்னை வந்து அன்செரிமனியஸாக வெளியேற்ற போகிறாங்க அப்படின்றத அப்படியே மாற்றுறதுக்கு என்ன கதையை இப்போ சொல்ல ஆரம்பிச்சிருக்காருன்னா, புதுசாக அதிமுகவோடு கூட்டணி வந்தால் நான் ராஜினாமா பண்ணிடுவேன் தலைவர் பதவின்னு ஏற்கனவே சொல்லியிருக்கேன், அதனால் நான் இருக்க மாட்டேன், ஏன்னா அது கட்சி நலனுக்கு எதிரானது அப்படின்னு.
ஆ இவ்வளோ வருஷமாக போராடிட்டு இருக்காரு, பாஜகவை தமிழ்நாட்டில் வளர்க்கணும்னு சொல்லிட்டு ரத்தம் சிந்தி வேர்வை சிந்தி உழம்பிட்டு இருக்காரு.
இல்லை போராடி என்ன பிரயோஜனங்க?
அவர் என்னங்க பொசுக்குன்னு நவுத்தி விட்டுறாங்க.
இப்போ அமித்ஷா, இந்த பாருங்க, அமித்ஷாவை பொறுத்தவரையிலங்க இன்னைக்கு ஜேபி நட்டாவோ வேறு யாருமே அங்கே பிஜேபியில் முடிவு எடுக்கிற ஆட்கள் இல்லை. ஈவன் மோடி கூட அமித்ஷாவை தான் பார்த்துக்குப்பா அப்படின்றவார்.
ம்.
ஆளினால் அழகு ராஜா பாஜகவில் யாருறான்னா அமித்ஷா தான்.
அமித்ஷா. ஆ.
அவர் வந்து ஃபீல் பண்ணிட்டார். இப்போ அவர் தெளிவாயிட்டார்.
ம்.
இப்போ பிஜேபி இல்லை இல்லை அண்ணாமலை வந்து has rocked the boat.
அண்ணாமலை பேசுறது சரியில்லைப்பா அப்படின்ட்டாரா? ஆ.
நல்லா போயிட்டு இருந்த வண்டியை கெடுத்தவனே வந்தான்.
ஆ.
இல்லைன்னா பார்லிமெண்ட் சீட்டு ஒரு அஞ்சாறு சீட்டு வந்திருக்கும்.
அண்ணாமலைக்கு முன்னாடி இருந்தவங்களாம் நல்லபடியா.
அண்ணாமலைக்கு முன்னாடி பின்னாடின்னு இல்லைங்க, அண்ணாமலை தானே இருந்த அந்த ஒரு அலையன்ஸை வந்து உடைச்சாரு.
ஆ ஆ.
தேவையில்லாமல் இப்போ நம்ம கூட்டணி வைக்கிறோன்னா இப்போ நீங்கள் விசிகா கிட்டேருந்து கற்றுக்குங்க.
ம்.
இடதுசாரிகள் என்ன அடித்தாலும் வாங்கின்னு கம்முன்னு இருக்காங்கல்ல.
ம்.
இப்போ இந்த ஃபேக்ட்ரி, இது சாம்சங் ஃபேக்ட்ரியில் எவ்வளோ பெரிய பிரச்சனை நடக்குது.
ம். ம்.
அவங்க உழைப்பாளர்கள் தானே, சிபிஎம் உழைக்கிற மக்களுக்காக தொழிற்சங்கத்துக்காக இருக்குது தானே.
ம். ஆமாம்.
ஆனால் கூட்டணி தர்மத்துக்காக எல்லாத்தையும் நவதுவாரங்களையும் பொத்திட்டு உக்காந்துருக்காங்கல்ல.
அதே ஆ.
அதே போல தான், ஒரு நிமிஷம், அதே போல தான் சொத்து வரி ஏற்றிட்டாங்க, மின் கட்டணம் ஏற்றிட்டாங்க. எவ்வளோ அறப்போர் இயக்கம்ன்ற ஒரு பப்ளிக் ஆர்கனைசேஷன் ஏராளமான ஊழல் குற்றச்சாட்டு.
ம்.
ஏதாவது வாயை திறக்கிறாங்களா? மது ஒழிப்பு மாநாட்டில் திருமாவளவன் திமுக தலைவர்களை வர வச்சுட்டு யார் டாஸ்மாக் கடைகளை நடத்திட்டு இருக்காங்களோ டார்கெட் வச்சு ஐம்பதாயிரம் கோடி வரணும்னு அவங்கள கூப்பிட்டு வந்து உட்கார வச்சு நடத்துறாரு. கூட்டணி தர்மம்ன்றாங்க.
ம்.
அப்போ இந்த தர்மத்தை அண்ணாமலை இல்லை இல்லை எங்கே வைக்கிறாருங்க?
ஆனால் விமர்சனம் வைக்காம இருக்காரா? விமர்சனம் வச்சுட்டே தானே இருக்காரு அவரு.
இது பாருங்க, அவர் விஜயை வைக்கிற த விமர்சனம் இங்கே பாருங்க.
வீ thirumavalavan வைக்காத விமர்சனமா டிஎம்கே மேல?
இல்லை இல்லை எப்போ வச்சார்? இப்போ கிடையாது. நான் சொல்கிறது இப்போ நாலஞ்சு வருஷமா முன்னால் வச்சிருப்பார்.
ம். ம்.
இன்னைக்கு கூட்டணி வச்சு அவங்க கூட அவர் ஐக்கியம் ஆயிட்டார். யாரோ ஒருத்தர் கிண்டல் பண்ணியிருந்தார், கரெக்டு தான் நினைக்கிறேன்.
ம். ம்.
திமுகவின் தலித் பிரிவு செயலாளராக மாறிட்டார் அவர்.
ஓகே.
அவர் ஒரு தனி கட்சி நடத்துகிற மாதிரி எனக்கு தெரியல.
ம்.
ஏன்னா விஜயை வந்து அதிகாரத்துலையும் இல்லை, ஆட்சியிலையும் இல்லை. அவர் இனிமேல் தான் என்ன பண்ண போகிறாருன்னு தெரியணும்.
ஆமாம்.
அவரை வந்து இவர் எல்லா மேடையிலையும் கடித்து கொதறாரு. அதுக்கு என்ன ரீசன்னா, திமுகவால் செய்ய முடியாத விஷயங்களை அல்லது திமுக வந்து தங்களை ரொம்ப நல்லவர்கள் மாதிரி நடுநிலையாளர்கள் மாதிரி காட்டிக்கிட்டு இந்த மாதிரி கூட்டணி கட்சிகளை விட்டு கொதற வைக்கிறது.
ம். ம்.
திமுகலே சிவாஜி கிருஷ்ணமூர்த்தின்னு ஒருத்தர் இருக்கிறான். அந்த ஆள் பேசுறதெல்லாம் பார்த்தா அவரை யாரும் நடவடிக்கையும் எடுக்கிறது இல்லை.
ஆமாம்.
கடமை கண்ணியம் கட்டுப்பாடு அண்ணா சொன்னாரெல்லாம் பேசிக்குவாங்க. ஆனால் அந்த ஆள் வாயை திறந்தாலே பார்த்தீங்கன்னா பப்ளிக்கில் அவர் மேலே எந்த கேஸும் கிடையாது.
ம்.
அவர் மேலே எந்த அவர் மிரட்டல் எதுவுமே கிடையாது. திமுக இதை அனுமதிக்குதுங்க விஜயை வந்து அவதூறு பண்ணுறதுக்கு.
ம்.
அது பொதுவாக அமைச்சர்கள்லாம் பெருசாக பேசாமல் கீழ்மட்டத்தில் இருக்கிறவங்கள கூட்டணி கட்சிகளை விடுறாங்க. அதனால் கூட்டணி தர்மத்துக்காக திமுக பண்ணுற தப்புகள், மக்கள் விரோத போக்கு இதெல்லாம் கண்டுக்காமல் இருக்கிறாங்கல்ல.
ம்.
அது மாதிரி அதிமுகவோட கூட்டணி வச்சிட்டு இருக்கும்போது ஜெயலலிதாவை பற்றி கண்ணா பின்னா பேசினா சும்மா இருப்பானா?
புரியுது.
அதனால் Amit Shah has realised the mistakes of Annamalai. அது மட்டும் இல்லை, அண்ணாமலை இந்த ஹையர் அப்ஸில் பிஜேபியில் தனக்கு நிறைய செல்வாக்கு இருக்கிறதால அதை முறைகேடாக பயன்படுத்தி, அண்ணாமலை மட்டும் இல்லை, இப்போ வானதி சீனிவாசன் இருக்காங்கல்ல எம்எல்ஏவா, மகளிர் அணி தலைவி, அவங்கெல்லாம் எப்படி இருந்தாங்க, இன்றைக்கி எப்படி எப்படி இருந்தாலும் இப்போ எப்படி ஆயிட்டாங்கன்னா எல்லாம் ஆயிரம் கோடி ஐநூறு கோடி அடித்து வச்சுட்டாங்க.
ம். ஆமாம் ஆமாம். ம். ம்.
இவங்கெல்லாம் ஊழலை ஒழிக்கிறவங்க, அது வேறு விஷயம்.
ம்.
அண்ணாமலை மனைவியின் பேராலும் மச்சினம் பேராலும் அவர் நிறைய சொத்தை சேர்த்துட்டார்ன்ற கம்ப்ளைண்ட்டு பிஜேபி தலைமைக்கே போயிடுச்சு.
ம்.
இவர் மிஸ்யூசிங் is power position.
ஆனால் அண்ணாமலை Annamalai இன்னைய வரைக்குமே ஒரு கார்ப்பரேட் சம்பளம் வாங்கினதே இல்லை. அவர் வந்து கவர்மெண்ட் அவருடைய சொந்த கம்பெனிலேருந்தே சேலரி எடுக்கலையாம்.
ஆமாம் ஆமாம், அவருக்கு வாடகையை நண்பர்கள் ரெண்டு லட்சம் கட்டிடுவாங்க. அதாங்க, எதுவுமே பண்ணாமல் எல்லாம் நடந்துட்டு இருக்குது.
ஆ யார் மூலியமா யார் மூலியமா நடக்குது?
அண்ணாமலை அண்ணாமலை மாதிரி ஒரு பொய் பேசுகிற ஆள் நான் பார்த்ததே இல்லைங்க.
அவர் மாற்றியே பேச மா அப்போ என்ன பேசினா அதே தான் சார் இப்பயும் பேசுகிறார், மாற்றி பேச மாட்டாராம்.
எங்கே பேசினார்? திமுகவை நான் ஆட்சியிலேருந்து இறக்குற வரைக்கும் நான் காலில் செருப்பு போட மாட்டேன்னாரு. இப்போ செருப்பு போடாமல் தான் போயிட்டுருக்காரு. அதே போல் அண்ணா அறிவாலயத்தில் செங்கல் செங்கலாக உருவானார்.
ஆ
அண்ணா அறிவாலயத்தை உருவிட்டாரா? போய் அங்கே போய் உட்காந்து டெல்லியில் இடி கிட்டேயும் சென்ட்ரல் கவர்மெண்ட்டு அமித்ஷா கிட்டேயும் நடவடிக்கை எடுயான்னு கேட்கறதுக்கு பதிலாக இங்கே டாஸ்மாக்கு எதிராக ஸ்டாலினுக்கு எதிராக போராட்டம் நடத்துகிறாராம்.
ம்.
நடத்துறது E D, it is under the government of India.
இப்போ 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 அண்ணாமலை
அதனால் வந்துங்க அண்ணாமலையை அவங்க தூக்க போகிறாங்க. ஆல்ரெடி இட்டு அவருக்கு அந்த செய்தி தெரிஞ்சிடுச்சுங்க.
இருக்க மாட்டார் சார். ஆனால் உண்மையிலே இது எவ்வளோ பெரிய பாவமான செயல் தெரியுமா சார்?
அதனால தான் இப்போ என்ன பாவமான செயல், எனக்கு ஒன்றும் புரியல.
எவ்வளோ எவ்வளோ போராட்டத்தில்
அந்த கட்சியில் வந்து மூணு வருஷத்துக்கு ஒரு வாட்டி மாற்றணுன்றது ஒரு டென்யூர் இருக்குது. நட்டாவே மாற்ற போகிறாங்க.
சாட்டையெல்லாம் எடுத்து அடிச்சிட்டாங்க சார்.
இல்லை இல்லை, அது சாட்டையை எடுத்து அடித்து பிரயோஜனம் என்னங்க? அதாவது வந்துங்க அவர் தன்னை பிரபலப்படுத்திக்கிறாரே தவிர கட்சியினுடைய பெருசாக ஒன்றும் வளர்ச்சி இல்லையே.
ஆ
இவர் சொல்லிக்கிறாருங்க, இதெல்லாம் மீடியா வெளிச்சங்க. மீடியாக்கள் பூரா வந்து பிஜேபியில் எவனையா ஒருத்தனை உட்கார வச்சு சமூக ஆர்வலர், வலதுசாரி சிந்தனையாளர், ஆக அவங்க தான் ப்ரொஜெக்ட் பண்ணுறாங்க. இங்கே கிராஸ் ரூட்லலாம் பிஜேபி ஒன்றுமே கிடையாது.
ம் ம்
என்ன கேட்டால் நாம் தமிழர் கட்சி பிஜேபியோட வலுவாக இருக்குது.
ம்
புரியுதுங்களா? இந்த பவரு, இந்த இந்த அதிகாரம், பணபலம் இதெல்லாம் இல்லைன்னா அவர் என்ன ஆவார்? பிஜேபி அண்ணாமலை இதெல்லாம் இல்லாமலே ஆ இல்லை இல்லை அது வந்து இவங்க பண்ண தப்புங்க, சி ஓட்டர் பண்ண தப்பு, முழுமையாக அதை காட்டியிருக்கணும்.
புரியுது. ஆனால் பவராக இருந்தாலுமே நாம் தமிழர் கட்சி அந்த சென்சஸ்லேயே வரலையே. புரியுது. பாவம்.
அதனால் அதனால் வந்துங்க இன்றைக்கி நான் என்ன நினைக்கிறேன்னா, அமித்ஷா வந்து தெளிவாயிட்டார்.
ஆ ஏடிஎம்கே கூட்டணியை சேர்த்துக்கிறோம், தமிழ்நாட்டில் பலமாகிறோம்.
இனிமேல் வந்து தமிழ்நாட்டில் பலமாக்கணும், எடப்பாடியே முதலமைச்சர் கேண்டிடேட்டாக சொல்லி நம்ம கூட்டணியை வலுப்படுத்தணும் அப்படின்ற அவர் கா கான்க்ரீட் ஆகிட்டார்.
ஒருவேளை எடப்பாடி வந்து முதலமைச்சர் கேண்டிடேட்டாக இல்லைன்னா வேற யார் இருப்பா?
இல்லைங்க, இப்போ நிதிஷ்குமார் பீகாரில் இருக்கார், அவர் பிஜேபி கிடையாது, அவர் ஐக்கிய ஜனதா தளம் தனி கட்சி.
ஆமாம் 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 ஆமாம்.
ஆனால் அந்த கூட்டணியில் தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சி தான் பீகாரில் நடக்குது இப்போ.
ம் ம்
அதில் முதலமைச்சராக இருக்கிறவர் நிதிஷ்குமார்.
ம்
அவர் வந்து பாஜக தான் இருக்கணுன்ற அவசியம் இல்லை.
ம்
இப்போ ஏக்நாத் சிண்டேன்னு சிவசேனாலேருந்து ஒரு ஆள் வந்தார், அந்த ஆள் சிவசேனா தான் வச்சிட்டு இருக்காரு.
ம்
அந்த கட்சிக்காரர் தான் முதலமைச்சர் ஆக்கினாங்க மகாராஷ்டிரா. அப்கோர்ஸ் இப்போ தூக்கி போட்டு இப்போ அவங்க கட்சிக்காரியை கொண்டு வந்தாங்க.
ஆமாம்.
அதனால் எடப்பாடியை வந்து முதலமைச்சராக சொன்னால் தான் அதிமுகவோட கூட்டணி வரும்.
ஆ கண்டிப்பாக.
ஏங்க யோசித்து பாருங்க, யானை படுத்தாலும் குதிரை மட்டும்னு இருபது பர்சன்ட் ஓட்டை வச்சிட்டு இருக்கிற ஒரு கட்சி அஞ்சு பர்சன்ட் கூட ப்ரூவ் பண்ணாத ஒரு கட்சி கீழே போய் உட்காரணும்னு அண்ணாமலை ஆசைப்படுறான்னு.
ஏன்னா இடையில ஆ
ஏன் எங்களுக்கு அங்கே அதிகாரம், அங்கே இருந்தால் அங்கே போ.
சார் ஏன் நம்பிக்கை இருக்கக்கூடாதா சார்?
இல்லைங்க, அதாவது ஒரு யதார்த்தத்தை ப்ராக்டிக்கலாக பேசணும்.
அவர் போராடி ஜெயிக்கலாம் தான் சார் முடிவு பண்ணார்.
நீங்கள் அவர் என்னங்க போராடினார், என்ன ஜெயிலுக்கு போனார், அஞ்சு மணி ஆச்சு, எனக்கு ஃப்ளைட்டு மூணு ஃப்ளைட்டு மிஸ் ஆகிடுச்சு, இதுதான் இவர் போராட்டம்.
ஆ பின்ன வேலை இருக்காதா?
ஏங்க அப்போ ஏன் போராட வர்ற, அஞ்சு மணிக்கு விட்டுருவாங்க அப்படின்னு ஏதாவது அண்டர்ஸ்டாண்டிங்கா?
ரெண்டுத்தையுமே பேலன்ஸ் பண்ணணும்ல சார்.
அதெல்லாம் கிடையாது. ஒரு விஷயத்துக்காக போராடுறீங்கன்னா காவல்துறை நடவடிக்கை எடுப்பான், தடையை மீறினீங்கன்னா அப்போ சிறையில் போடுவான். இப்போல்லாம் காவல்துறையெல்லாம் பழைய மாதிரி இல்லை. நாங்கள்லாம் எம்ஜிஆர் ஆட்சியில் முதலமைச்சராக இருக்கும்போது இந்த அரசு ஊழியர்கள் இப்போ ஜாக்டோஜியாக இருக்காங்கல்ல, அவங்க காலவரையற்ற போராட்டத்தை நடத்தினாங்க.
ம்
அதை ஆதரித்து தேனாம்பேட்டையில் டிஎம்எஸ் முன்னால் ஒரு ஆர்ப்பாட்டம் பண்ணோம்.
ஆ
சென்ட்ரல் கவர்மெண்ட் எம்ப்ளாயீஸ் நாங்கள், பிஎஸ்என்எல் எல்லாம் சேர்ந்து எங்களை பிடிச்சின்னு போய் ஜெயிலில் போட்டாருங்க பதினஞ்சு நாள் சென்ட்ரல் ஜெயிலில்.
ஆ ஆ ம்
நாங்கள் வந்து அந்த போராட்டத்தில் கலந்துக்கல, அதுக்கு ஒரு ஆதரவு தெரிவித்தோம். அந்த மாதிரியெல்லாம் போலீஸ் கெடுபிடி சிறைச்சாலையெல்லாம் இருந்திருக்கு.
ஏன் அண்ணாமலை மேலே தான் கேஸ் இருக்கான்.
கே ஜெயிலில் போனாராங்க.
அவர் நம்பர் ஒன்னாக இருக்கார்.
ஏங்க நான் கேட்குறேன் நான் கேட்குறேன் ஜெயிலுக்கு போனாரா?
நம்பர் ஒன்னா சார், நம்பர் டூ கூட கிடையாதான்.
ஒரு நாள் ஜெயிலில் உட்காந்துருப்பாரா? சும்மா இவங்கெல்லாம் வந்துங்க ட்ராமா போட்டுக்கிட்டு இருக்காங்க.
புரியுது.
ஸோ அதனால் அமித்ஷா வந்து தெளிவாக இருக்கார். ரெண்டு விஷயம் இவரால் டெலிவரி பண்ண முடியல.
ஆ
பேசுகிறார், நிறைய பேசுகிறாரு, ஆனால் ஒன்றும் பாயிண்ட் வரல.
பேச்சு தான் செயல்ல இல்லை.
அடுத்து ஆமாம், அடுத்தது காசு அடிக்கிறாரு, கம்ப்ளைண்ட் கட்சிக்காரங்களே கொடுக்குறான்.
ஆ ஆ
ஒரு டீமே போய் உக்காந்து, இன்ஃபேக்ட்டு உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் மீடியாவில் இருக்கிறதால, அண்ணாமலை போய் சந்திக்கிறதுக்கு முன்னால் போன வாரம் பொன் ராதாகிருஷ்ணன் போய் ப்ரீஃப் பண்ணிட்டு வந்துட்டார்.
ம் ஆமாம்.
ஸோ பொன் ராதாகிருஷ்ணன், தமிழிசை இவங்கெல்லாம் வந்து அண்ணாமலை வந்து அராஜகம் பண்ணுறாரு, அவர் ஒரு தன்னை முன்னிறுத்துகிறார்.
ம்
பர்சனாலிட்டி கல்ட் எப்படி மோடி பிஜேபி பிஜேபி வேற, மோடி கேரண்டினார் பார்த்தீங்களா நீங்கள்?
தனக்கான ஃபேமை தேடிக்கிறாரு.
அதை ஆர்எஸ்எஸ் ரசிக்கவும் இல்லை, பிஜேபியில் இருக்கிற சீனியர்ஸு விரும்பவும் இல்லை.
ஆ புரியுது.
ஏன்னா ஒரு கட்சி தாங்க உறுதிமொழி கொடுக்க முடியும், காங்கிரஸ் கேரண்டின்னு தான் சொல்ல முடியும்.
கண்டிப்பாக கண்டிப்பாக. ஆ
ஆனால் மோடி எந்த அளவுக்கு போதை, அதிகார போதை போய் என்ன சொன்னார், மோடிக்கா கேரண்டினாரு.
ம்
புரியுதுங்களா? அதுபோல் இப்போ அண்ணாமலை வந்து பிஜேபியை நடத்தலை, அண்ணாமலை கட்சி நடத்துகிறார்.
ஆ
இப்போ நீங்கள் பாருங்கள், அவருடைய ஆதரவாளர்கள் போடுறதெல்லாம் உங்களை நீக்கிட்டாங்கன்னா நீங்கள் தனி கட்சி தொடங்க தலைவான்றாங்க.
எனக்கு தெரிஞ்சு அதை தொடங்கிடுவார்னு நினைக்கிறேன்.
தொடங்கினா என்ன ஆவார்?
ஒன்றும் ஆக மாட்டார். இங்கே இங்கே எப்படி அதன்
நாடாளும் மக்கள் கட்சி, நாடாளும் மக்கள் கட்சின்னு நடிகர் கார்த்திக் ஒன்று வச்சிருந்தார்ல.
ஆமாம், நடிகர்னு உடனே ஞாபகம் வருது. பவர் ஸ்டார் வந்து விஜயை போட்டிக்கு கூப்பிட்டுருக்காரு.
ஏங்க இத ஏங்க இதெல்லாம் வந்துங்க ரொம்ப அபத்தங்க டிஎம்கே காரங்க பண்ணுறது.
என்ன சார் அவர் எவ்வளோ அழகாக சொல்கிறாரு, நீங்கள் களத்துக்கு வாங்க, களத்துக்கு வந்து போராடிங்க, அதுக்கப்புறம் நீங்கள் பார்த்துக்கலாம்.
அதாவது வந்து என்ன சொல்ற ஏங்க, களத்துக்கு வராம இல்லை இல்லை இவன் எந்த களத்துக்கு வந்தான் இந்த பவர் ஸ்டார்? நான் தான் அதுக்கு ஒரு ஒரு இது எழுதி வச்சுருந்தேன்.
ஆ
அஃப்கோர்ஸ் நான் பதிவு பண்ணல, அது பர்சனலாக இருக்கும்னு.
ஓகே.
நீங்கள் இப்போ எங்கே இருக்கீங்க? ஜெயிலில் இருக்கிறதா கடைசியாக உங்களை பற்றி மோசடி வழக்கில் உள்ளே போனீங்க, இப்போ வெளியே வந்துட்டீங்களா? களத்துக்கு அவர் வர்றது இருக்கட்டும், நீங்கள் இப்போ உள்ளேயே வெளியே வான்னு கேட்கலான்னு இருந்தேன்.
இல்லை இல்லை வெளில தான் இருக்கார். இப்போ நேற்று மீட்டிங் கொடுத்தாரு.
See he was arrested for இல்லையா ஃபோர்ஜரி.
யா யா கண்டிப்பாக. ஆமாம்
அப்போ இந்த மாதிரி நபர்களெல்லாம் விட்டு அரசியல் ரீதியாக விஜயை கிரிட்டிசைஸ் பண்ணுங்க. அரசியல் ரீதியாக நீங்கள் விமர்சனம், விஜய் ஒன்றும் விமர்சனத்துக்கு அப்பாற்பட்டவர் இல்லை, ஆனால் அதை வந்து அரசியல் ரீதியாக பண்ணுங்க.
கண்டிப்பாக.
இந்த இந்த ஆளை விட்டு பண்ண வைக்கிறது யார்? இந்த தக்காளியா அந்த ஆள் பேர்னா power star, power ஸ்டாரை விட்டு பேச Srinivas.
Power star Srinivasan, power star Srinivasan.
இல்லை, இது என்ன பவர் ஸ்டார் அவர்?
ஆ சார் சார்
இல்லை இல்லை என்ன பவர் ஸ்டார் நான் கேட்குறேன்.
கண்ணா லட்டு தின்ன ஆசையா படம் பார்த்துருக்கீங்களா? அதில் அவர் தான்.
அதாங்க அந்த ஒரு படத்தில் என்ன காமெடி என்னங்க அவர் வடிவேலை வச்சு இப்படி தான் கலாய்ச்சாங்க விஜயகாந்தை, அதன் பலனை அனுபவிச்சாங்க ரைட்டா?
கண்டிப்பாக.
அதனால் வந்துங்க திமுக எப்பவுமே பிலோ the belt, தனிப்பட்ட வாழ்க்கையை பேசுறது.
ஆ
I don't agree, விஜயை வந்து விமர்சனமே பண்ணக்கூடாதுன்னு நான் சொல்ல, ஆனால் அவருக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்து அவர் சொல்கிறதெல்லாம் அவர் செய்யலைன்னா நீங்கள் விமர்சனம் பண்ணலாம்.
ம்
அவருக்கு வாய்ப்பே கொடுக்காம நீ எதுக்கு வர, நாங்கள் தான் இருக்கிறோமாண்ணா, நீங்கள் தானே குட்டிச்சவராக்கு இந்த ஐம்பது அறுபது வருஷம் தமிழ்நாட்டில் இன்றைக்கும் சட்டம் ஒழுங்கு எப்படி இருக்கு?
ம்
இப்போ நேற்று
இல்லை, அவங்க மட்டும் அவ அவங்க தான்னு சொல்லுவாங்க. அவங்க தாங்கிறத தாண்டி இதுக்கு முந்தைய அரசுகள் நீங்களுமே நீங்களுமே Vijay சொல்கிற மாதிரி டிஎம்கே மட்டும்தான் சொல்கிறீங்களே தவிர ஏடிஎம்கே பற்றி வரவே மாட்டேங்குதே.
ஆமாம் நாங்கள் எல்லாரையும் தாங்க நான் சொல்கிறேன். ஏங்க இல்லையே, டிஎம்கே வந்து ஒரு இருபத்தேழு வருஷம் ஆண்டிருக்குது, ஏடிஎம்கே ஒரு முப்பது வருஷம் ஆண்டிருக்கு.
அப்போ யார் அதிகம்?
அதாங்க ரெண்டு பேரும் தான் இந்த நிலைமை காரணம் தான் நான் சொன்னேன், நீங்கள் கவனிக்கலைன்னு நினைக்கிறேன்.
இல்லை இல்லை, நீங்கள் என்ன சொன்னீங்க?
சி அதில் முக்கியம் இன்றைக்கி ஆட்சியில் இருந்துட்டு நாங்கள் இரநூறுக்கு வருவோம், நாங்கள் வந்து நம்பர் ஒன் ஆக்கிட்டோம், இது திராவிட மாடல், மண்ணாங்கட்டி மாடல், என்ன மாடல் வச்சு இது விளம்பரம் மாடல்னு Vijay சொல்கிறது கரெக்டு.
டிஎம்கேன்ட்டீங்க.
எது கேட்டாலும் விளம்பரம்.
ஏன்னா விஜயுமே திராவிடத்தை தானே ஆதரிக்கிறாரு,
ஏங்க திராவிட மாடல்னா இதுக்கு முன்னால் கருணாநிதி பண்ணது என்ன ஆச்சு? அவர் சொல்லிக்கலையே, அவர் ஒன்றும் சொல்லிக்கலையே.
திராவிட ஆட்சி தான்.
திராவிட மாடல், திராவிடம்னா என்ன தெரியுங்களா? தமிழர்கள் நம்ம திராவிட பா இல்லை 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 நம்ம தேசியம் வேணும்.
அப்போ தமிழ் தேசியம் மட்டும் போதும்னு சொல்லியிருக்கலாமே Vijay.
நான் எதையும் வந்து பரோட்சியெல்லாம் குறுகிய மனப்பான்மையில் பேசணும் இல்லை.
இதை இது இதை வேற இன்னைக்கு ரீசெண்டாக சீமான் வேற சொல்லியிருக்காரு, ஆற்றுல ஒரு கால் சேத்துல ஒரு காலை வைக்காதீங்க, நிற்க முடியாது, வ வயிட்டுட்டு போயிடுவீங்கன்னு.
வழுக்கிட்டு போனதால் தான் இருபது பர்சன்ட் வந்திருக்கிறாரு. இவர் டைட்டாக இருக்கிறதால தான் முக்கி முக்கி பாஞ்சு வருஷத்தில் எட்டு பர்சன்ட் வந்திருக்காரு. சீஃப் மினிஸ்டர் கேண்டிடேட்டில் கூட இவர் கன்சிடரேஷன் ஆக மாட்டேன்றாரு. அதாவது சீமானை பற்றி நம்ம பேச வேணாம்.
புரியுது.
ஏன்னா அவர் வந்துங்க நூற்றி பதினேழு ஆண்கள் நூற்றி பதினேழு பெண்களை தயார் பண்ணிட்டாரு. அவருக்கு தேர்தல் என்பது ஒரு பயிற்சி.
அவங்களுமே இந்த ஒரு வருஷத்துல இருப்பாங்களா இல்லை கட்சி மாறுறாங்களான்னு தெரியல.
ஆட்சி இல்லை இல்லை தெரியாது தெரியாது ஆட்சி அவருக்கு பயிற்சி. ஜெயிக்குதா ஓகே, ஆட்சி இல்லைன்னா தோற்றால் பயிற்சின்றாரு. பயிற்சி பண்ணுறதுக்கு பாக்கெட்லேருந்து செலவு பண்ணுறாங்கல்ல தம்பிகள்.
அவர் பிஸ்னஸ் மேன் கிடையாது, அவர் பிஸ்னஸ் பண்ண வரல.
இல்லை அவர் இல்லைங்க, ஆ அவர் பிஸ்னஸ் பண்ண வரல, ஆட்சி பண்ண வரணும்ல.
ஆமாம்
அப்போ ஆட்சி பண்ண வர்றால் இப்படியா பொறுப்பு இல்லாமல் பேசிகிட்டு இருப்பீங்க? நூற்றி பதினேழு பேர் நூற்றி பதினேழு பேர் இரநூத்தி முப்பத்தி நாலாக நிற்பான். ஓகே,
சார், பாராட்டணும் சார். தனிச்சு நின்றுட்டு இருக்காரு, தனிச்சு நின்றுட்டு இருக்காரு, கூட்டணி கிடையாது.
எதுக்கு இங்கே பாராட்டணும்? இந்த பாருங்க, தேர்தல் அரசியலில் ஜெயிக்கிறது தான்.
இப்போ ஏடிஎம்கே போய் திரும்பி பிஜேபிட்ட நின்ன மாதிரி அப்படிலாம் கிடையாது.
இங்கே பாருங்க, ஆ அப்போ டிஎம்கே வந்து தனியாக நிற்க சொல்லுங்களேன். எப்போ நின்றுச்சு? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழில் அவங்க ஜெயிச்சதுலேருந்து இன்னி வரைக்கும் எட்டு கட்சி கூட்டணி, பத்து கட்சி கூட்டணி, தனியாக நிற்க சொல்லுங்கள் அவங்கள.
ஆ
நிற்கக்கூடாதுங்க. ஏன்னா ஓட்டெல்லாம் வந்து பூல் பண்ணணும்.
பிரிஞ்சிடும்.
இப்போ ஒரு நோக்கம், ஒரு லட்சியம், ஒரு ஆட்சி அமைக்கணும். ஆனால் திமுக பண்ணுறது அண்ணா திமுக பண்ணுறது ரெண்டும் என்ன தப்பு தெரியுமா? ஓட்டுக்கு நீங்கள் வாங்க, ஆனால் ஆட்சிக்கு வந்துடாதீங்க.
ம்
இது தப்பு. கேரளாவில் பாருங்கள், வெஸ்ட் பெங்காலில் இவ்வளோ நாளாக நடந்ததில்லை. முன்னால் கூட்டணி ஆட்சி வரணுங்க. அதாவது வந்துங்க, இப்போ ஒருத்தன் உதவியை நம்ம கேட்குறோம். கருணாநிதி ரொம்ப அயோக்கியதனம் பண்ணார், அக்கிரமம். அது சிறுபான்மை, அவர் மறு மைனாரிட்டி அரசு. ஒரு இருபது இருபத்தஞ்சி காங்கிரஸ் எம்எல்ஏ பலத்தில் தான் அன்றைக்கி ஆட்சியே நடத்தினார். ஜெயலலிதா நூற்றுக்கு வாயத்தான் மைனாரிட்டி கருணாநிதி அரசு, திமுக அரசுன்னு சொல்லிகிட்டு இருக்கோம். ஆனால் அப்போ கூட காங்கிரஸ் ஆட்சி. ஆனால் இவர் மத்தியில் போய் நாலு சீட்டு கிடைக்கல, தேவையான போர்ட்ஃபோலியோ கிடைக்கலன்னு கோச்சிங்னு வந்துடுவார் மன்மோகன் சிங் கிட்ட.
ம் ம் ம்
ரெண்டாயிரத்தி நாலில் பசையான இலாக்கா கேட்டு சண்டை போடுவார், பச்சையாக பப்ளிக்காக சண்டை போடுவார்.
ம்
புரியுதுங்களா? ஆனால் இவர் வந்து மற்ற கட்சிகளுக்கு கூட்டணி ஆட்சி தமிழர்கள் ஒத்துக்க மாட்டாங்க. யாரா சொன்னாங்க?
ம்
கேரளாவில் ஒத்துக்கினாங்க, பல மாநிலங்களில் ஒத்துக்கிட்டு இருக்காங்க, பீகாரில் ஒத்துக்கினாங்க. ஏன் தப்பு? இப்போ நீங்கள் ஒரு நோக்கத்துக்காக கூட்டு சேர்றீங்க, அங்கே தான் கொள்ளை அடிக்கிறதுக்கு வேற யாரையும் சேர்க்கக்கூடாது.
ஓகே, இப்போ
அதனால் திமுக அதிமுக ரெண்டுமே அதில் வந்து தப்பு.
புரியுது.
கூட்டணி வச்சுக்குவாங்க, ஆனால் கூட்டணிக்கு வர்றவன அதில் விஜய் ஆனஸ்டாக மாநாட்டிலே அறிவிச்சார் பாருங்க.
ம் ஏடிஎம்கேவோட கூட்டணி பிளான் போயிட்டு இருக்காம்ல.
அது தெரியாது. மாநாட்டில் விக்கிரவாண்டியில் அவர் தெளிவாக அறிவித்தார், நம்மை நோக்கி வருபவர்கள் நம்மளோட ஏ பயணிக்க விரும்புகிறவங்கள நம்ம கூட்டணி வச்சாங்கன்னா அவங்களுக்கு அதிகாரத்தில் அரசாங்கத்தில் பங்கு இருக்குன்னு.
ஆமாம், அதிகார பகிர்வு. ஆமாம்,
இந்த மனசு ஏன் உங்களுக்கு வரமாட்டேங்குது? எழுபது வருஷம் ஆன பிறகும் நாங்களே நாங்களே வந்து தனி தனியாக கும்மி அடித்து சாப்பிடணும்.
புதுசாக ஒரு ஸ்ட்ராட்டஜி சொல்லணும்ல.
அப்போ கூட்டணி சேர்த்துக்காத, கூட்டணியும் வேணும், அவங்க ஓட்டும் வேணும், ஆனால் அவங்கள அப்பக்கம் சேர்க்க மாட்டோம், ஆட்சிக்கு சேர்க்க மாட்டோம். இது என்ன நிலைப்பாடு?
புரியுது.
தவறான நிலைப்பாடு. அதனால் விஜய் பல விஷயங்களில் அவர் சொல்கிற கருத்துக்கள் சரியாக தான் இருக்குது.
ரொம்ப நன்றி சார், உங்களோட நேரத்துக்கு ரொம்ப நன்றி சார்.
வணக்கம்.